மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. இப்போ நம்ம இந்த Maayan Mayam சேனலில் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இப்படி ஒவ்வொரு பெயர்ச்சியை பற்றியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆன காலத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பலனை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கும்பராசியை பொறுத்தவரையிலும் கும்பராசிக்குள்ளேயே சனி வக்ரம் அடைஞ்சிருக்கார். அதனால நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். விவாதங்களில் ஈடுபடுவது தவிர்ப்பது நல்லது. ஏழரை சனியில ஜென்ம சனி காலம். ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பழைய கடன்கள் கவலை அளிக்கும். நண்பர்களோட கருத்து வேற்றுமை உருவாகும். முன்னேற்றம் எவ்வித தடையுமின்றி நீடிக்கும். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். குரு அனும அனுகூலமாக இல்லாவிட்டாலும் அக்குறைய களத்திரகாரன் சுக்கிரன் தீர்த்து வைப்பார். ராசிக்கு ஆறுல செவ்வாய், ஒன்பது பத்துல சூரியன், பத்து பதினொன்னுல களத்திரகாரன் சுக்கிரன் சஞ்சரிப்பதனால நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். ராகு ரெண்டுல இருப்பதனால கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் திறமைக்கேற்ப பதவி உயர்வுகள் கிடைக்கும். வெளியூர் சென்று பணிபுரிய விரும்புபவர்களின் விருப்பமும் நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பும் தொழிலாளர்களோட ஆதரவும் மகிழ்ச்சியை அளிக்கும். அதே சமயம் உங்களோட கருணையான உள்ளம் கலங்குகிறது.
கருத்தோட பொருள் தேட முயற்சித்தாலும் கபட வஞ்சகர்களின் நிகழ்ச்சியால அது வெட்டுண்டு போகிறது. கற்ற கல்வியும் கணம் குலைகின்றது. உற்ற நண்பர்களும் உடன் பிறந்தவர்களும் உலகில் உங்களை கண்டால் உதாசீனமா பேசவும் அப்படி ஒரு சூழ்நிலை நேரிடுறது. கல் நெஞ்சமுள்ள வஞ்சகர்களின் உறவு சிலது உங்களை தலதூக்க விடாமல் குழி தோண்டுகிறது. தரித்திரமே உங்கள் வீட்டில் எந்த நேரமும் தாண்டவம் ஆடுகிறது. செல்வாக்காக இருந்த நீங்கள் சீரழியவும் குடும்பம் சிதறி ஆளுக்கு ஒரு தேசம் தெரியவும் மனது சலித்து ஆண்டவனை குறித்து உங்கள் மனம் அலமோதுகிறது. அநீதியான பல துஷ்டர்களின் சகவாசத்துல சிக்கிய நீங்கள் அழிவான கொடுமைகளை நினைத்தோம். ஆதியிலிருந்தே உங்கள் மனம் செல்வாக்கை குறித்தோம். ஐயோ, என்னை படைச்ச ஆண்டவனே, ஏன் ஏழ்மையான குடும்பம் இனத்தார்களின் எதிரில் ஈடேறி முன்னுக்கு வரமா எல்லா காரியத்திலும் முட்டுக்கட்டை போடுகிறதே. பல பேர்களால இழிவான பே வசி சொற்களையும் இடையூறான பல நஷ்டங்களையும் இம்சிக்கு நோயின் கவலையும் யாருக்கும் எதற்காக என் வார்த்தைகளையும் இக்கூட்டுகளை அழிக்க பிக்கலான பல வம்பு வழக்குகளையும் இன்னும் எவ்வளவு காலம் என்னால் சமாளிக்க முடியும் என ஏக்கம் கொண்டு இரவும் பகலுமாக வருந்துகின்றீர்கள். வருந்துவதில் பயனில்லை. நீங்கள் படும் கவலைகள் தெளிய நவகிரகங்களை தினமும் வணங்கி நவதானியங்கள்ல ஒரு வகை தானியத்தை ஏழைகளுக்கு தானம் செய்தீர்களானால் நாளுக்கு நாள் நன்மை தரக்கூடும். அதே சமயம் இப்ப ஜென்மசனி நடக்கிறதுனால திருத்தணி அருகே உள்ள அகூர் பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சனீஸ்வரனுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் ஐந்து எள் தீபமும் வாரம் தவறாமல் நீங்கள் அந்த இதை பரிகாரத்தை செய்து வரும்போது உங்களுக்கு எவ்வளவுதான் இன்னல்கள் வந்தாலும் அதெல்லாம் பனிபோல் விலகி போகும். இதை தொடர்ந்து செய்து வாருங்கள், நன்மையே நடக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.